கட்டானில் இடம்பெற்ற தாக்குதல் சம்பவம் ஒன்றினை கண்ட பெண் ஒருவர் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு இவ்வாறு கருத்து தெரிவித்தார். நேற்றிரவு இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
கட்டானை சந்தியில் இந்த தாக்குதல் சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதனை தீர்க்க முயற்சி செய்து போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவருக்கு மோதலுடன் தொடர்புபட்ட தரப்பினர் தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இதன்போது போலீசார் மேற்கொண்ட துப்பாக்கி பிரயோகத்தால் இருவர் காயமடைந்துள்ளனர். தெமங்காந்திய பிரதேசத்தில் வீடொன்றின் மீது தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டதாக கிடைத்த தகவலுக்கு அமைய போலீசார் அவ்விடத்திற்கு சென்றுள்ளனர். தாக்குதலை மேற்கொள்ள சுமார் முப்பது பேர் வந்துள்ளதாக தெரிய வருகிறது.
බයික් වලින් කට්ටියක් ඇවිල්ලා අයියාගේ ඉස්සරහා නවත්තලා මේ ගෙට ගැහුවා කඩුවෙන්.
மோட்டார் சைக்கிளில் வந்த சிலர் கட்டிலில் இருந்த அண்ணா மீது தாக்குதல் மேற்கொண்டனர்.
මම මේ පැත්තෙන් දුවනකොට මං දැක්කා කාමරය ඇතුලේ අයියා ඇඳේ ඉද්දි
வாளால் தாக்கினர். போலீஸ் உத்தியோகத்தர்கள் இருவர் வந்தனர்.
කඩු වලින් කට්ටිය කොටනවා දැක්කා.
பின்னர் அவர்கள் அந்த வாள் மூலம் போலீசார் மீதும் தாக்குதல் மேற்கொண்டனர்.
ආයෙ ආවා ඒගොල්ලෝ. ඇවිල්ලා ඒගොල්ලෝ මේ කඩුව අරගෙන පොලිසිය අයටත් මේ කොටන්න ඇදි තමයි ඒගොල්ලෝ වෙඩි තිබ්බේ.
அதன்போது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டது.
இதன்போது காயமடைந்த மூவர் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
ගමේ කවුරුත් හිටියේ නෑ, ඔක්කොම අවුරුදු උත්සවයට ගිහින් හිටියේ. මං කෑ ගහලා ඇඬුවා කවුරු හරි බේරගන්න කියලා.
கிராமத்தில் எவரும் இருக்கவில்லை. அனைவரும் புத்தாண்டு கொண்டாட்ட விழாவிற்கு சென்றிருந்தனர்.
කවුරුත් කාටවත් ලං වෙන්න දුන්නෙත් නෑ.
நான் சத்தமிட்டு அழுதேன்.
එකෙක්වත් ලං වුණොත් ගහනවා කියලා කිව්වා.
காப்பாற்றுமாறு கூறினேன். எனினும் எவரையும் நெருங்க விடவில்லை.
එතකොටම මල්ලි නංගි අම්මා තුන්දෙනාම ලේ පෙරාගෙන ගෙයින් එළියට ආවා.
நெருங்கினால் தாக்குதல் மேற்கொள்வதாக கூறினர்.
කාමරේ.
அதன்போது தம்பியும் தங்கையும் அம்மாவும் ரத்தம் சிந்த வெளியே வந்தனர்.
එහෙමනම් කියන්න දන්නේ නැහැ.
சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்டுள்ள மூவர் எதிர்வரும் இரண்டாம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். துப்பாக்கி பிரயோகத்தில் காயமடைந்த மூன்று சந்தேக நபர்கள் சிறைச்சாலை உத்தியோகத்தர்களின் பாதுகாப்பில் நீர்கொழும்பு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.